நீரிழிவு நோய்க்கு ஒரு நல்ல செய்தி. இந்த தகவலை தேவைப்படும் சிலருக்கு உதவ கீழேயுள்ள செய்தியை நீங்கள் அனுப்புவீர்கள் என நம்புகிறேன். ஒரு பெண்மணி வயது அறுபத்தைந்து கடந்த இருபது ஆண்டுகளாக நீரிழிவு நோய் காரணமாக ஒரு நாளைக்கு இரண்டு முறை இன்சுலின் எடுத்துக்கொண்டார். அவர் ஒரு பதினைந்து நாட்களுக்கு வீட்டில் செய்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள மருந்தை பயன்படுத்தினார். அதனால் இப்போது அவருக்கு நீரிழிவு நோய் முற்றிலும் குணமாகிவிட்டது. இனிப்பு உட்பட அவருக்கு பிடித்த மற்ற உணவுகளை சாதாரணமாகவும் மற்றும் சுதந்திரமாகவும் சாப்பிடும் நிலைமைக்கு அவர் மாறிவிட்டார். டாக்டர்கள் அவளுக்கு இன்சுலின் மற்றும் வேறு எந்த இரத்த சம்பந்தமான சர்க்கரை மருந்துகளை இனிமேல் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்தியுள்ளனர். இதை நீங்கள் அனைவருக்கும் வேண்டுகோள் விடுங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள செய்தியை பல நபர்களுக்கு தயவு செய்து அனுப்புங்கள். மேலும் இது அதிகபட்ச நன்மைகளை அளிக்கும். டி ஆர் டோனி ஆல்பீடா, பாம்பே சிறுநீரக நிபுணர், விடாமுயற்சியுடனும் மற்றும் பொறுமையுடனும் விரிவான சோதனைகள் செய்தார் மற்றும் நீரிழிவுக்கான ஒரு வெற்றிகரமான சிகிச்சையை கண்டுபிடித்தார். இன்றும் நீரிழிவு நோயால் பல நாட்கள் முதியவர்கள், குறிப்பாக பெண்கள் நிறைய பாதிக்கப்பட்டுள்ளார்கள். நீரிழிவு சிகிச்சைக்கான தேவையான பொருட்கள்: ஒன்று. கோதுமை நூறு கிராம். இரண்டு. பார்லி நூறு கிராம். மூன்று. கருப்பு விதைகள் கொலுஞ்சி நூறு கிராம். தமிழ் மொழியில் கொலஞ்சி என்றால் கருஞ்சீரகம். தயாரிக்கும் முறை: ஐந்து கப் தண்ணீரில் மேலே உள்ள அனைத்து பொருட்களையும் போட்டுக்கொள்ளுங்கள். அதை பத்து நிமிடம் கொதிக்க வைத்துவிட்டு அடுப்பை அணைத்து விடவும். அதை தானாகவே குளிர்விக்க அனுமதிக்கவும். அது குளிர்ந்தபின் வடிகட்டி விட்டு அந்த நீரை ஒரு கண்ணாடி பாட்டிலில் பாதுகாப்பாக வைத்துக்கொள்ளவும். பயன்படுத்தும் முறை: ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் இந்த தண்ணீரை ஒரு டம்ளரில் எடுத்து கொண்டு தினமும் குடிக்கவும். இதை ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து உட்கொள்ளவும். அடுத்த வாரம் அதையே மீண்டும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்து குடிக்கவும். இந்த சிகிச்சையால் இரண்டு வாரங்களில் நீங்கள் சாதாரணமாகி விடுவீர்கள். நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு மாற்றத்தை உணர்வீர்கள். எல்லோரையும் போல எந்த பிரச்சனை இல்லாமல் சாதாரணமாக எல்லா உணவுகளையும் உட்கொள்ளலாம். குறிப்பு: ஒரு வேண்டுகோள், முடிந்த அளவிற்கு இதை உங்கள் நண்பர் மற்றும் எல்லா குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தவும். இதனால் மற்றவர்களும் நன்மை அடையலாம். இது எல்லாம் இயற்கையாக கிடைக்கும் பொருள்கள். இதனால் நம் உடலுக்கு நல்லதே, எந்த தீங்கும் இல்லை. இந்த சிகிச்சையை பொறுத்தவரையில் எவருக்கும் எவ்வித பாதிப்புமின்றி முயற்சி செய்யலாம்.